வணக்கம் friends, welcome to my channel. நான் உங்கள் பிரபு. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோன்னா,
வள்ளி பிறந்து வளர்ந்த இடம், முருகன் வள்ளியை காதலித்து திருமணம் செய்த இடம், பல சமணர்கள் வாழ்ந்த இடம், வரலாற்று சிறப்பு மிக்க இடம் வள்ளிமலைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். இந்த கோவிலோட சிறப்பையும் இந்த கோவிலோட வரலாறையும் முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல இந்த கோவில் எங்கே இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். காட்பாடி வட்டம், வேலூர் மாவட்டம். வேலூரிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது. வேலூரிலிருந்து பொன்னை செல்லும் பேருந்துகள் vallimalai அடிவாரம் வழியாக செல்கின்றன. இந்த வள்ளிமலைக்கு போகிறதுக்கான கூகுள் மேப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், வேணுன்றவங்க பயன்படுத்திங்க. முதல்ல வரசக்தி விநாயகரை வணங்கிட்டு உள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிறகு வள்ளி அம்மையார் வரவேற்கும் நுழைவாயிலில் பறவைகளை ஓட்டும் கோலத்தில் காட்சி தராங்க. vallimalai மலை அடிவாரத்தில் வள்ளி தெய்வயானை சமேத சுப்பிரமணிய சுவாமி திருப்பெயரோட கோவில் கொண்டு காட்சி அளிக்கின்றார். மண்டப சுற்றுப்புறங்களில் வள்ளியம்மை வரலாற்று சொல்லும் படங்களும் முருகப்பெருமான் வரலாறு சொல்லும் படங்களும் அமைந்துள்ளன. இந்த முருகருக்கு சிறப்பான விஷயம் என்னன்னா, இந்த முருகருக்கு தேன் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பக்தர்கள் தேன் வாங்கின்னு போகிறாங்க. தேனும் தினைமாவும் முருகப்பெருமானுக்கு வள்ளியே கொடுத்துருக்காங்க. அதனால் இவருக்கு தேன் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட வரலாறு நம்ம பின்னாடி பார்ப்போம். அந்த நிகழ்வு உணர்த்தும் வகையில் இன்றைக்கும் இந்த கோவிலில் தேனும் தினைமாவும் அர்த்தஜாம பூஜையில் நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வள்ளிமலையில் இரண்டு கோவில் அமைந்துள்ளது ஃப்ரெண்ட்ஸ். மலைக்கு அடிவாரத்தில் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைந்துள்ளது. மலைக்கு மேலேயும் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைந்துள்ளது. மலை ஏறும் முடியாதவர்கள் அடிவாரத்திலேயே வணங்கிட்டு போயிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மலை ஏறக்கூடியவங்க மலைக்கு சென்று முருகனை வழிபடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா உற்சவ திருவிழாக்களுமே இந்த மலை அடிவார கோவிலில் தான் நடைபெறுகிறது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச திருவிழாக்களை சொல்கிறேன். மாசில பிரம்மோற்சவம், வைகாசி விசாகம், ஆடி தெப்பத் திருவிழா, திருக்கார்த்திகை, தைப்பூசம். மாசி பிரம்மோற்சவம் சொன்னல ஃப்ரெண்ட்ஸ், அந்த தேதியில் இங்கே பத்து நாள் திருவிழா நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் முக்கியமான நிகழ்வு தேரோட்டம். இந்த தேரோட்ட நிகழ்வு நான்கு நாள் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வள்ளி மலையை சுற்றி வரும் ஃப்ரெண்ட்ஸ் தேர். இந்த வள்ளி மலையோட சுற்றளவு மொத்தம் நான்கு கிலோமீட்டர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நான்கு கிலோமீட்டரையும் நான்கு நாளில் இந்த தேர் சுற்றி வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு நாள் இரவும் ஒரு ஊரில் தங்கி தேர் வந்து அடிவாரத்துக்கு வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வள்ளிமலையில் முகூர்த்த நாட்களில் அதிகமான திருமணங்கள் நடைபெறுகிறது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மலை அடிவார கோவிலுக்கு பின்புறம் அமைந்துள்ளது சரவண பொய்கை திருக்குளம். குளத்துக்கு செல்லும் வழியில் திருமுருக கிருபானந்த வாரியார் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. ஏன்னா மலை அடிவாரத்தில் இருக்கிற சுப்பிரமணிய சுவாமி கோயிலாகட்டும், இங்க கீழே இருக்கிற இந்த சரவண பொய்கை குளம் ஆகட்டும், மலை அடிவாரத்தில் உள்ள வள்ளி கோவிலாகட்டும், இந்த வள்ளி மலைக்கு ஏறக்கூடிய இந்த படிக்கட்டுகள் ஆகட்டும், இதையெல்லாம் அமைத்து கொடுத்தவர் திருமுருக வள்ளல் கிருபானந்த சுவாமிகள். அதனால்தான் ஃப்ரெண்ட்ஸ் அவருக்கு திருவுருவச் சிலை வச்சிருக்காங்க. இதுதான் சரவண பொய்கை அழகிய திருக்குளம். இந்த குளத்துக்கு கிழக்கு திசையில் ஆறுமுக சுவாமி அமைந்துள்ளார். மயிலோட ரொம்ப அழகாக காட்சி தர்றார் ஃப்ரெண்ட்ஸ். அவரையும் மறக்காம வணங்கிட்டு போங்க. இந்த குளத்துல மீன்களும் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பக்தர்கள் பொறி வாங்கியும் மீன்களுக்கு உணவளிக்கிறாங்க. குளத்துக்கு பின்புறத்தில் குழந்தைகள் விளையாட ஒரு சிறிய பூங்கா மாரி அமைச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது பராமரிப்பு இல்லாமல் காணப்படுது ஃப்ரெண்ட்ஸ். மலை அடிவாரத்தில் வள்ளி அம்மைக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா வள்ளி அம்மையார் பிறந்த இடம், இங்கு தான் வளர்ந்த இடம், முருகப்பெருமானை காதலித்து திருமணம் செய்த இடம். திருமணம் ஆன பிறகு இங்கிருந்து ஐந்தாம் படையான திருத்தணிக்கு போனதாக சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். இங்கு வள்ளியம்மை எப்படி காட்சி தராங்கன்னா, நின்ற கோலத்தில் வலக்கையில் அபயம் காட்ட, இடக்கரத்தில் பறவைகளை ஓட்ட பயன்படும் உண்டிவில், அதாவது கவனைக்கல் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆகியவற்றை ஏந்திபடி காட்சி தராங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சுவாமி பார்க்க மலைக்கு போகிறீங்கன்னா சுவாமிக்கு தேவையான பூ, அர்ச்சனை பொருட்கள் மலை அடிவாரத்திலே வாங்கின்னு போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மலைக்கு மேலே எந்த கடைகளும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வள்ளி மலையை மலை ஏற ஆரம்பிக்கலாம். மலை ஏறி போகும் வழியில் விநாயகரையும் அருணகிரிநாதரையும் இருவரையும் வணங்கிட்டு மலை ஏற ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மலை ஏற சரியாக நானூற்றி நாற்பத்தி நாலு படிக்கட்டுகள் உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். இருபது நிமிட பயணத்தில் நம் மலைக்கு மேல் சென்று விடலாம். இந்த மலையோட பெயர் குறிஞ்சி மலை ஃப்ரெண்ட்ஸ். வள்ளி பிறந்து வளர்ந்த பிறகு தான் இது vallimalai என்று பெயர் பெற்றது. அதுக்கு முன்னாடி குறிஞ்சி மலை என்று அழைக்கப்பட்டது ஃப்ரெண்ட்ஸ். மலை ஏறி போகும் வழியில் மலைக்கு மேலே ஓய்வு எடுக்க மண்டபங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் இரநூத்தி எழுபத்தி ரெண்டாவது படியில் அமைந்துள்ளது எட்டு கால் மண்டபம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மண்டபம் பழமை மாறாமல் காணப்படும். ஏன்னா மலைப்பாதை புனரமைப்பு வேலை நடைபெற்ற போது இந்த மண்டபத்தையும் புனரமைப்பு செய்வதற்காக ஒரு பாறையை அகற்றும் போது உள்ளிருந்து நறுமண வாசனை வந்ததாகவும், அதன் உள்ளே பார்க்கையில் அதில் அமர்ந்த நிலையில் ஒரு சித்தர் தியான நிலையில் இருந்ததாகவும் அதனால் அந்த பாறையை அப்படியே மூடிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால இந்த மண்டபம் வரையும் புனரமைக்காம விட்டு விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் ஃப்ரெண்ட்ஸ். மலைக்கு செல்லும் வழியில் நமக்கு வலப்புறத்தில் குகை சித்தர் சுவாமி என்று ஒரு இடம் உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவிலோட தல வரலாற்றை இப்போ பார்த்தலாம். ஸ்கந்த புராண கதையின்படி மகாவிஷ்ணு ஒரு அவதாரத்தில் பிறந்த இரு மகள்களான சுந்தரவல்லி, அமிர்தவல்லி ஆகிய இருவரும் சிவபெருமானின் மகனான முருகனை திருமணம் செய்ய விரும்பினார்கள். இதற்காக முருகனை நோக்கி இருவரும் தவம் இருந்தார்களாம். கடும் தவத்தை மெச்சி அவர்கள் இருவருக்கும் முன்னாடி தோன்றிய முருகப்பெருமான் அவர்களின் அடுத்த பிறவியில் திருமணம் செய்வதாக கூறினாராம். அதன்படி அமிர்தவல்லி தேவலோக அரசனான இந்திரனின் வளர்ப்பு மகளாக தேவசேனா என்று அழைக்கப்படும் தெய்வானியாக மறுபிறவி எடுத்து முருகப்பெருமானை திருமணம் செய்து கொண்டாராம். அதேபோல் குறவர்கள் எனப்படும் மலையில் வாழும் வேடர்களின் தலைவனான நம்பிராஜனின் வளர்ப்பு மகளாக சுந்தரவல்லி மறுபிறவி எடுத்தாராம். வள்ளி என்ற கொடிகளுக்கு நடுவில் கண்டெடுத்த பெண் குழந்தை என்பதால் அந்த குழந்தைக்கு நம்பிராஜன் வள்ளி என்று பெயர் சூட்டினாராம். பின் வளர்ந்து முருகப்பெருமான் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இப்போ இந்த கோவிலை பத்தி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இக்கோவில் கிபி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு முதல் கிபி தொள்ளாயிரத்தி பதினேழுக்குள் இடைப்பட்ட காலத்தில் பல்லவ மன்னர்களால் கட்டியிருக்க கூடும் என வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். எல்லா கோவில்கள்லையும் விமானத்துக்கு கீழே சுவாமி இருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் இந்த கோபுரத்துக்கு சுவாமி இருக்காங்க. அதாவது இந்த பாறைக்கு கீழே தான் சுவாமியோட கருவறை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குகை கோவில் ஃப்ரெண்ட்ஸ். அதே வந்து பாறையை குடைஞ்சு கருவறை அமைச்சிருந்தா அது குடைவரை கோவில். இயற்கையான குகையில் அமைந்திருப்பதால் இது குகை கோவில் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க முடிந்த அளவுக்கு உள்ளே போய் குகை கோவிலை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். முருகப்பெருமானின் மயில் வாகனம். நம்ம உள்ளே வந்தவொடனே இடதுபுறத்தில் வள்ளிக்கு தனியாக ஒரு சன்னதி உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். இங்கு வள்ளியம்மை நின்றபடி பறவைகளை ஓட்டும் கவன்கல், அதாவது உண்டிவில் வைத்து கொண்டு புடைப்பு சிற்பமா நின்ற கோலத்தில் ரொம்ப அழகாக காட்சி தராங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்க, இந்த பாறையை யாரும் வெட்டி எடுக்கலை, இயற்கையாக அமைஞ்ச குகையில் முருகர் காட்சி தரார். இங்கிருந்து கொஞ்சம் முன்னாடி போனால் விநாயகர் சன்னதி இருக்குங்க. விநாயகர் சன்னதியை கடந்து இடது பக்கமாக வந்தால் இங்கே தான் கருவறை இருக்குது.
முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட இங்கு தான் நமக்கு காட்சி தருகிறாருங்க. கருவறைக்கு வலது பக்கமாக முருகப்பெருமானின் படை வீரர்களான நவ வீரர்கள் மற்றும் நம்பிராஜன் ஆகியோரும் திருச்சிலைகளாக காட்சி தருகின்றார்கள். இவர்களோடு இணைந்து சிவபெருமானும் பார்வதி தேவியும் நமக்கு காட்சி தராங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவிலோட தலை விருட்ச மரம் வேங்கை மரம். சுவாமி பார்த்துட்டு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வெளியே வரணும். வேற எங்கும் காண முடியாத ஒரு காட்சி. பக்தர்களுக்கு பெருமாள் கோவிலில் வழங்கக்கூடிய தீர்த்தமும் சடாரியும் வைத்து இங்கு ஆசீர்வாதம் செய்கிறார்கள் ஃப்ரெண்ட்ஸ். வள்ளி அம்மையார் பிறந்து வளர்ந்து முருகப்பெருமான் எப்படி அவங்களை காதலிச்சு திருமணம் செஞ்சாங்க அப்படின்ற வரலாறை சுருக்கமாக நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வள்ளி அவர்கள் மஞ்சள் தேய்ச்சி குளித்த இடம், வள்ளி அவர்கள் வணங்கிய திருமால்கிரி ஈஸ்வரர், முருகப்பெருமான் வள்ளியிடம் தண்ணீர் கேட்டு தண்ணீர் எடுத்து கொடுத்த இடம், முருகப்பெருமான் தன் அண்ணனை கூப்பிட்டு யானை வடிவில் வந்து வள்ளியை பயம்புறுத்திய இடமும் இங்கு உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். வரலாற்றில் சொன்ன அனைத்து இடங்களும் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வள்ளி பிறந்து வளர்ந்த கதையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். முன்னொரு காலத்தில் மகாவிஷ்ணு முனிவர் வேடம் கொண்டு இந்த வனத்தில் தவம் இருந்தாராம். அந்த முனிவரின் அருளால் மான் வடிவத்தில் வந்த மகாலட்சுமிக்கு பிறந்த குழந்தை தான் வள்ளி என்று சொல்லப்படுகிறது. அந்த குழந்தையை இந்த பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்த வேடர்குல மன்னனாகிய நம்பிராஜன் என்பவர் வள்ளி அவர்களை எடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறார். வள்ளி கொடிகளுக்கு நடுவில் கண்டுபிடித்ததால் வள்ளி என்று பெயர் சூட்டி நம்பிராஜன் மகளாக வள்ளி அவர்கள் வளர்றாங்க. நம்பிராஜன் தன் மகளை வள்ளியை தங்கள் குல வழக்கப்படி திணைப்புணங்களை காவல் காக்க அனுப்புறாரு. வள்ளி திணைப்புணத்தில் அமைக்கப்பட்டுள்ள பரண்மேல் நின்று கவன்கற்களை வீசி பறவைகளையும் விலங்குகளையும் விரட்டியவாறு திணைப்புணத்தை காத்து வந்தாள். நாரதர் தன் கலகத்தை தொடங்கினார். தணிகை மலைக்கு சென்று முருகப்பெருமானை கண்ட நாரதர் திணைப்புணத்தில் வளர்ந்து வரும் வள்ளியின் அழகை பற்றி வர்ணித்தார். உடனே வள்ளியை பார்க்க முடிவு செய்தார் முருகப்பெருமான். உடனே வேடனை போல் கோலம் கொண்டு திணைப்புணத்துக்கு புறப்பட்டார். முருகப்பெருமான் வள்ளியின் அழகில் மயங்கி நின்றார். பிறகு முருகப்பெருமான் வள்ளியிடம் பேச முயற்சி செய்தார். இத்தருணத்தில் நம்பிராஜர் அங்கு வந்தார். அக்கணமே வேடவராக வந்த முருகப்பெருமான் வேங்கை மரமாக மாறி நின்றார். அங்கு வந்த நம்பிராஜர், இவ்வளவு காலம் இந்த இடத்தில் இந்த வேங்கை மரம் இல்லையே என்று வேங்கை மரத்தை வணங்கி நின்றார். அடுத்த நாள் வள்ளியை பார்க்க முருகப்பெருமான் வயதான கோலத்தில் வந்தார். வள்ளியின் அருகே செல்லும் பொழுது அந்த நேரத்தில் நம்பிராஜனும் உடன் இருந்தார். வயதான முருகரை பார்த்து, எங்கே இவ்வளவு தூரம் வந்தீர் பெரியவரே என்று நம்பிராஜன் கேட்டார். நான் தீர்த்த யாத்திரை வந்ததாகவும் இந்த மலையில் சிறிது காலம் ஓய்வு எடுக்க வந்ததாகவும் வயதான கோலத்தில் இருக்கும் முருகப்பெருமான் கூறினார். நம்பிராஜன் தன் மகளிடம், வள்ளி, இந்த முதியவரை அருகில் இருந்து பார்த்துக்கொள். நம்பிராஜன் சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு புறப்பட்டார். உடனே முருகப்பெருமான் தன் திருவிளையாடலை ஆரம்பித்தார். முருகப்பெருமான் பசியால் வாடுவது போல் துடித்தார். வள்ளி தினைமாவும் தேனும் சாப்பிட கொடுத்தார். உடனே வயதான முருகப்பெருமான் தண்ணீர் தாகம் எடுப்பது போல் நடிக்கிறார். தனக்கு தண்ணீர் வேண்டும் என்று கேட்கிறார். வள்ளி அவர்கள் அருகே இருந்த தண்ணியை எடுத்து கொடுத்தால், எனக்கு இந்த தண்ணி வேண்டாம், சூரிய ஒளி படாத தண்ணீர் தான் வேண்டும் என்று வயதான கோலத்தில் இருக்கும் முருகப்பெருமான் கேட்கிறார். அப்படிப்பட்ட இடம் இம்மலையில் உள்ளது என்று கையை பிடித்து கூட்டிச் செல்லாமல் கோலை பிடித்து அவரை கூட்டிச் செல்கிறார் வள்ளி. ஒரு வழியாக இருவரும் சூரியன் காணாத சுனைக்கு வந்து சேர்கிறார்கள். வள்ளி அந்த சுனையில் இருந்து நீர் எடுத்து வயதான கோலத்தில் இருக்கும் முருகப்பெருமானுக்கு குடிக்க கொடுக்கிறார்கள். முருகப்பெருமானும் தண்ணீரை அருந்தினார். வள்ளி அம்மையார், தண்ணீர் தாகம் தீர்ந்துவிட்டது அல்லவா என்று கேட்கிறார்கள். அதற்கு முருகப்பெருமான், தண்ணீர் தாகம் தீர்ந்துவிட்டது, ஆனால் வேற என்ன வேண்டும் வள்ளி கேட்கிறார். வயதான கோலத்தில் இருக்கும் முருகப்பெருமான் கூறுகிறார், பசிக்கு உணவு தந்தாய், தாகத்துக்கு நீர் தந்தாய், மோகத்தை தீர்த்தால் வந்த வேலை முடிந்தது என்றார் முருகப்பெருமான். வள்ளிக்கு வந்தது கோபம். வயதானவர் நீ முறை தவறி பேசலாமா? சிவம் கோலம் கொண்ட நீ நெறி மறந்து குற மகளிடம் காதல் மொழி பேசலாமா? இனி உன்னோடு இங்கு பேச முடியாது, இங்கு நிற்க இயலாது, தினைப்புனம் போகிறேன், நீ தட்டு தடுமாறி வந்து சேர் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வேகமாக சென்றாள். அடா என்னடா இது, காதல் பண்ணலான்னு வந்தேன், ஆனால் வள்ளி கோச்சின்னு போறாளே அப்படின்னு யோசித்த முருகப்பெருமான் சட்டென்று தன் அண்ணன் ஞாபகம் வந்து இந்த காதல் விளையாட்டுக்கு உதவியாக தன் அண்ணனை அழைத்தார். விநாயக பகவானும் நான் என்ன செய்யட்டும் என்று கேட்கும்பொழுது கோபத்தில் போகின்ற வள்ளியை பயத்தால் ஒன்று சேருங்கள் என்று கூறி விநாயகருக்கு யோசனை சொன்னார் முருகப்பெருமான். யானை வடிவத்தில் வந்து வள்ளியை பயம்புறுத்து சொன்னார் முருகப்பெருமான். யானையை பார்த்த வள்ளி அச்சம் கொண்டு ஓடி வந்து வயதான கோலத்தில் இருக்கும் முருகப்பெருமானிடம் சரணடைந்தார். தன்னை வந்து சேர்ந்த வள்ளியை அச்சத்தை போக்கி துரத்தி கொண்டு வந்த யானையை திரும்ப போச் சொன்னார் முருகப்பெருமான். அதற்கு மேல் வள்ளியை சோதிக்க விரும்பவில்லை முருகப்பெருமான். வயதான கோலத்தில் இருக்கும் முருகப்பெருமான் தன் அழகான தோற்றத்துக்கு மாறினார். முருகப்பெருமானின் ஆனந்த தோற்றத்தை கண்ட வள்ளி அம்மையார் இரு கரம் கூப்பி வணங்கி ஆனந்த கண்ணீர் வடித்தார். தன்னிடம் வேடனாய் வேங்க மரமாய் வயதான தோற்றம் கொண்டு வந்தது, தன்னிடம் திருவிளையாடல்கள் செய்தது முருகப்பெருமான் என்று எண்ணி வள்ளி அம்மையார் மனம் மகிழ்ந்தார். நடைபெற்ற சம்பவங்களை தெரிந்து கொண்ட நம்பிராஜன், இது என் குலத்துக்கு கிடைத்த பரம பாக்கியம் என்று கருதி வள்ளி அம்மையாரை முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்தார். கானகம் தந்த வள்ளி அம்மையாரையும் வானகம் தந்த தெய்வானையையும் அழைத்து கொண்டு முருகப்பெருமான் திருத்தணியில் எழுந்தருளினார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு இதோடு முடிச்சுக்கலாம். அடுத்த பதிவில் பார்க்க வேண்டிய இடங்கள் ஆசிரமம், முருகப்பெருமான் வேங்கை மரமாக நின்ற இடம், வள்ளி அம்மையார் மஞ்சள் தேய்ச்சி குளித்த இடம், வள்ளி அம்மையார் வணங்கிய மலை உச்சியில் உள்ள திருமால்கிரி ஈஸ்வரர், முருகப்பெருமானுக்கு சூரியப்படாத சுனை நீரை எடுத்து கொடுத்த இடம், வள்ளி அம்மையாரை யானை ரூபத்தில் பயம்புறுத்திய இடம், சித்தரோட ஜீவசமாதி மற்றும் சமணர்கள் வாழ்ந்த குகை, சமணர்களின் புடைப்பு சிற்பம் மற்றும் சமணர்கள் வணங்கிய பெண் தெய்வம் ஆகிய இடங்களை பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மலைக்கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பிற்பகல் பனிரெண்டு மணி வரையும், பிறகு பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரையும் திறந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட டைமிங் மலைக்கோவிலுக்கு மட்டும்தான். அடிவாரத்தில் இருக்கும் கோவில் காலை ஆறு மணி முதல் பிற்பகல் பனிரெண்டு மணி வரையும், பிறகு மாலை மூன்று மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் அடிவாரத்தில் உள்ள கோவில் திறந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இடத்துக்கு தான் நீங்களும் உங்கள் நண்பர்களும் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஹாலில் போட்டு வச்சிங்க. நம்ம சேனலில் விதவிதமான கண்டென்ட் வர காத்து கொண்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் வீட்டு பிள்ளை பிரபு. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.